இருக்குது. ஒரு குச்சி, ஒரு குல்ஃபி. இப்போ மேங்கோ வந்து மிஞ்சி இருக்குது. அதில் ஒரு ரெசிபி ஒன்று செய்து காட்ட போகிறேன். அது வந்து ஒரு ட்ரிங்க் தான், மேங்கோ லாசின்னு சொல்லி. அது வெரி சிம்பிள். நீங்கள் மாம்பழம் வந்து மிஞ்சிச்சுன்னு சொன்னால் கவலைப்பட தேவையில்லை. இந்த மேங்கோ லாசியை உங்களோட வீட்டில் இருக்க குட்டீஸுக்கு செய்து கொடுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அந்த மேங்கோ லாசி எப்படி செய்கிறான்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இங்கே பாருங்கள் மக்களை, இது வந்து பப்சிக்கல் செய்த மிஞ்சின மாம்பழம். ஸோ அப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இதில் வந்து அரை கப்பு மிஞ்சி இருக்குது, சரியா? இந்த மிஞ்சினதை வந்து இந்த கிளாஸ் ஜார் இருக்குது தானே, அதுக்குள்ளே கொட்டுறேன்னு. கொட்டி போட்டு இதில் வந்து 1 கப் தயிர் வச்சுக்கிறேன் மக்களை. ஓகே, ஸோ 1 கப் தயிரையும் இதுக்குள்ளே போடுறேன்னு, சரியா? போட்டுட்டு 1/4 கப் வந்து சுகர் இருக்குது, சரியா? அதையும் இதுக்குள்ளே போடுறேன்னு. போட்டுட்டு அரை தேநீர் கரண்டி ஏலக்காய் தூள், சரியா? அதையும் இதில் போடுறேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு சொட்டு போடுங்க, என்னட்ட இல்லை. அடுத்தது ஐஸ் க்யூப்பும் இதுக்குள்ளே போட்டு சேர்த்து தான் கிரைண்டரில் அரைக்கிறவ. என்னட்ட ஐஸ் க்யூப் இல்லை. இப்போ இதை அரைக்க போகிறேன் மக்களே. ஓகே மக்களே, இப்போ அதை அரைக்க போகிறேன்னு. விட்டு விட்டு அரைங்க மக்களை. இங்கே பாருங்க, மேங்கோ லாச்சி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை வந்து இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். பாருங்க, கொஞ்சம் மேங்கோ பீசஸ் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ அதையும் அதுக்குள்ளே போட்டு டெக்கரேட் பண்ண போகிறேன்.
பார்த்தீங்களா மக்களே, எவ்வளவு அழகாக இருக்கண்டு. மேங்கோவும் பக்கத்தில் வெட்டி வச்சிருக்கிறேன் நான். பார்த்தீங்களா, எங்கால முழு மாம்பழமும் இருக்குது. என் ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. ஜி பார்த்தீங்களா மக்களே, மேங்கோ லாச்சி நல்லா திக்காக இருக்குது. பால் எதுவுமே சேர்க்கல, ஜஸ்ட் தயிர் தான் இதுக்கு ஆட் பண்ணுறவ. அடுத்தது ஏலக்காய், ஐஸ் க்யூப்ஸ் என்னட்ட இல்லாதபடியாக நான் அதை போட முடியாமல் போச்சு. ஐஸ் க்யூப் இருந்தால் போட மறந்துடாதீங்க. இங்கே பாருங்கள், குடிச்சு பார்க்க போகிறேன். செம்மையாக இருக்குது மக்களே. இந்த கடையில் ரெஸ்டாரண்ட்டில் கொடுப்பாங்க இல்லை, சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் அப்படி அதே டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஏலக்காய் வாசம், அந்த யோகெட்டுன்ற அந்த புளிப்புத்தன்மை, இனிப்புத்தன்மை எல்லாம் நல்லா கலந்துருக்குது மக்களே. இது சிம்பிள், வெரி சிம்பிள். இதை நீங்களும் உங்களோட வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள் மக்களே. இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். Okay, bye bye.